வீடியோ பார்க்குற எல்லாருக்குமே இன்றைக்கி ஹாப்பி நியூ இயர் 2025 வந்துருச்சு. உங்கள் இதுக்கான எக்ஸ்பெக்டேஷனை கமெண்ட்ஸில் சொல்லுங்கள். ஹாய் காய்ஸ், இதுதான் உங்கள் குட்டி கதை, நான் தான் உங்கள் மில்லி. ஸோ இன்றைக்கி நம்ம என்ன பார்க்க போகிறோம்னு பார்த்தீங்கன்னா ரிவ்யூ தான் பார்க்க போகிறோம்.
2024
வாங்க காய்ஸ், இப்போ வீடியோக்குள்ளே போயிடலாம். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நம்ம உங்களுக்கு கொஞ்சம் சொல்லணும். முன்னாள் பிரதமர் ஆனால் மன்மோகன் சிங் இப்போ நம்ம கூட இல்லை. அவர் இல்லைனாலும் அவர் செய்த இந்தியாவுக்காக நல்லது எப்போ அவரை பற்றி பேசுவோம். ஃபஸ்ட்டு ஷாக்கிங் நியூஸ் ஆஃப் இயர்னு பார்த்தீங்கன்னா, நம்ம தளபதி விஜய் வந்து இனிமேல் சினிமா நடிக்க மாட்டார் அப்படின்னு சொல்லிட்டு அனௌன்ஸ்மெண்ட்டு தளபதியே விட்டார். காரணம், அவரோட கட்சி ஸ்டார்ட் பண்ணுறேன்னு சொன்னார். அந்த கட்சி பேர் தமிழக வெற்றி கழகம்னு அனௌன்ஸ் பண்ணார். கொடியை அனௌன்ஸ் பண்ணும்போது மட்டும் இல்லாமல் மாநாடும் பார்த்தீங்கன்னா நடத்தினார். ஸோ இது ஒரு ஷாக்கிங்கான நியூஸ். தளபதி 69 விஜயோட லாஸ்ட்டு ஃபிலிம் சொல்லிட்டு அவரே சொல்லிட்டாரு. ஸோ இனிமேல் நம்மளால் விஜயை ஸ்க்ரீன்ஸில் பார்க்குறது டவுட்டு தான். நெக்ஸ்ட் நம்ம இந்தியாவில் பார்த்தீங்கன்னா PM election 2024 நடந்துச்சு. அதில் பிஜேபி வின் பண்ணாங்க. நரேந்திர மோடி தேர்ட் டைம் கன்சிக்யூட்டிவாக PM ஆனார். அப்படியே இந்தியா மேப்லேருந்து அமெரிக்கா போனீங்கன்னா, அமெரிக்காவில் இருந்த பிரசிடென்ட் எலெக்ஷனாக நம்ம டொனால்ட் ட்ரம்ப்பும் பார்த்தீங்கன்னா வின் பண்ணார். இப்போ அப்படியே ஸ்போர்ட்ஸுக்கு பார்த்தோன்னா, உமன்ஸ் ப்ரீமியர் லீகில் வந்து பார்த்திங்கன்னா ஆர்சிபி வந்து வின் பண்ணாங்க. உமன்ஸ் டீம் மென்ஸ்லேயும் சரி உமன்ஸ்லேயும் சரி ஆர்சிபி டீமுக்கே தான் ஃபஸ்ட்டு ட்ராஃபி. அதற்கு பிறகு வந்து பார்த்திங்கன்னா ஐபிஎல்லில் வந்து 2024 கொல்கத்தா நைட் ரைடர்ஸ் அவங்களோட தேர்டு ட்ராஃபியாக வின் பண்ணாங்க ஐபிஎல்லில். அதற்கு பிறகு நடந்த ஐசிசி மென்ஸ் T20 world கப்பில் வந்து பார்த்திங்கன்னா இந்தியா செகண்ட் டைம் T20 world கப்பை ரைஸ் பண்ணாங்க ரோஹித் சர்மா கேப்டன்சியில். இந்த வைப்பில் இருக்கும்போது சடனாக ஒரு அனௌன்ஸ்மெண்ட்டும் வருது. விராட் கோலி, ரோஹித் சர்மா அண்ட் ரவீந்திரா ஜடேஜா வந்து T20 இன்டர்நேஷ்னல்லேருந்து ரிட்டையர்மெண்ட் அனௌன்ஸ் பண்ணுறாங்கன்னு ஒரு இன்ஃபர்மேஷன். எல்லோரும் ஷாக் ஆகிட்டாங்க. அதற்கு பிறகு வந்து பார்த்திங்கன்னா உமன்ஸ் வேர்ல்டு கப்பில் T20 world கப்பில் பார்த்திங்கன்னா நியூசிலாந்து டீம் வின் பண்ணாங்க அவங்களோட ஃபஸ்ட்டு ட்ராஃபியும். அதற்கு பிறகு வேர்ல்டு செஸ் சாம்பியன்ஷிப்பில் நம்ம குகேஷ் வேர்ல்டு சாம்பியன் ஆகிறாரு. Youngest player to become world champion in chess இவர் தான், நம்ம குகேஷ் தான். நெக்ஸ்ட்டு வந்து பார்த்திங்கன்னா நம்ம ரவிச்சந்திரன் அஸ்வின் வந்து பார்த்திங்கன்னா இன்டர்நேஷ்னல் ஃபார்மாட்லேருந்து அவர் ரிட்டையர்மெண்ட்டும் அனௌன்ஸ் பண்ணார். ப்ரோ கபடி லீகில் 2024 நம்ம ஹரியானா ஸ்டீலர்ஸ் டீம் வந்து பார்த்திங்கன்னா வின் பண்ணாங்க ட்ராஃபியை. சினிமாவுக்கு வந்தோன்னா இந்த இயரோட ஹையஸ்ட்டு க்ரோசிங் ஃபிலிமாக நம்ம விஜய், தளபதி விஜயோட greatest of all time GOAT film தான் இருக்குது. 400 க்ரோஸ் போல் கலெக்ஷனும் பண்ணுச்சு. செகண்ட் ஹையஸ்ட்டு வந்து பார்த்திங்கன்னா நம்ம அமரன் மூவி தான் இருக்குது. இது வந்து பார்த்திங்கன்னா 300+ க்ரோஸ் கலெக்ட் பண்ணுச்சு. ஃபீல் குட் மூவிக்கு நம்ம மெய்யழகன் போன்ற படங்களும் வந்து நம்ம தமிழ் சினிமாவுக்கு நல்லா இருந்துச்சு. பட் கங்குவா பல எக்ஸ்பெக்டேஷனோடு வந்த கங்குவா வந்து பார்த்திங்கன்னா ஆவரேஜ் பிலோ ஆவரேஜ் போன்ற ரிவ்யூஸ் வாங்கி ஒரு ஆவரேஜான ஒரு படமாகவே இருந்துச்சு. இந்த இயரில் வந்து பார்த்திங்கன்னா புஷ்பா 2வும் கல்கியும் இந்த இயரோட ஹையஸ்ட்டு க்ரோஸிங் இந்தியன் மூவிஸாக இருந்துச்சு. அதுக்கு பிறகு வந்து பார்த்திங்கன்னா நம்ம கூலி படத்தில் வந்து டைட்டில் அனௌன்ஸ்மெண்ட் டீசரும் சாங்கோட கிளிம்ஸும் ரிலீஸ் பண்ணாங்க. அதுவும் நல்ல வரவேற்பு பெற்றிருக்கு. இந்த படம் வந்து லோகேஷ் கனகராஜ் டைரக்ட் பண்ணுறாரு. 2025ல் இந்த படம் வர்றதா இருக்குது. நெக்ஸ்ட் நம்ம விடாமுயற்சி இப்போ பார்க்கலாம். விடாமுயற்சியில் வந்து டீசரும் சாங்கு ரிலீஸ் பண்ணாங்க. அது இப்போ நல்ல வரவேற்பு பெற்றிருக்கு. இது இந்த இயர் 2024 ரிலீஸ் பண்ண போகிறாங்கன்னு சொல்லியிருக்காங்க. அவ்வளோதான், வீடியோட எண்டுக்கு வந்துட்டோம். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். நான் வேறு ஏதாவது மிஸ் பண்ணால் கமெண்ட்ஸ்லேயே சொல்லுங்கள். Bye guys.